சித்த மருத்துவத்தில் முக்கிய இடம் பெறும் ஒரு அற்புதமான பழம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுதான் நாவல் பழம். Jamun அல்லது Black Plum என்று இன்னொரு பெயரும் உண்டு. இந்த பழம் உடல் நலத்துக்கு மிகவும் சக்தி வாய்ந்தது. நாவல் பழம் diabetes-க்கு ஒரு நேச்சுரல் மெடிசன். இதில் உள்ள jamboline, jambosin என்ற சேர்மங்கள் இரத்த சர்க்கரையை திடீரென உயர்வதை தடுக்கிறது. அது மட்டும் இல்லாமல் pancreatic function-ஐயும் சப்போர்ட் செய்கிறது. நாவல் பழத்தில் ஃபைபர் அதிகமாக உள்ளது. அதனால் கான்ஸ்டிபேஷன், ப்ளோட்டிங், இன்டைஜஷன் மாதிரியான பிரச்சனைகளிலிருந்து சரி செய்கிறது. குடலை சுத்தமாக வைத்துக்கொள்ள உதவுகிறது. Vitamin C, iron, antioxidant நிறைந்துள்ளதால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துகிறது. உடல் சோர்வு, இன்ஃபெக்ஷன், சளி, காய்ச்சல் வராமல் பாதுகாக்கிறது. கோடை காலத்தில் நாவல் பழம் உண்மையிலே ஒரு கூலிங்கான ஃப்ரூட். உடல் உஷ்ணத்தை, மவுத் அல்சர்களையும் குறைக்க உதவுகிறது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் இரத்தத்தில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றுகிறது. பிம்பிள்ஸ், ஆக்னி, ஸ்கின் அலர்ஜிஸ் குறைய உதவுகிறது. குறைவான கலோரியும் ஹை ஃபைபரும் இருப்பதால் பசி அடங்கும். சர்க்கரை குறைவதால் வெயிட் லாஸுக்கு சிறந்த பழம். இதில் உள்ள பொட்டாசியம், பாலிஃபினால்ஸ் இருதயத்தை வலுப்படுத்தி பிபியை கட்டுப்படுத்தி கொலஸ்ட்ராலை குறைக்க உதவுகிறது. நாவல் பழம் ஸ்கின் க்ளோவுக்கு உதவி புரிகிறது. ஆன்டி ஆக்சிடென்ட் தலைமுடி உதிர்வதை தடுக்கிறது. தினசரி ஒரு கைப்பிடி நாவல் பழம் சாப்பிட்டால் உடலுக்கு நல்ல எனர்ஜி கிடைக்கிறது. நாவல் பழம் நம் உடலுக்கு பல நன்மைகளை செய்யும் ஒரு சூப்பர் ஃப்ரூட். இது என்ன கலோரிஸ்ன்னு பார்க்கலாம். 100 கிராம் கலோரிஸு, 100 கிராம் ஃப்ரூட்டில் 62 கலோரிஸ் இருக்குது. கார்ப்ஸ் 14 கிராம் இருக்குது. ப்ரோட்டீன் 0.7 கிராம் இருக்குது. ஃபைபர் 0.6 கிராம் இருக்குது. ஃபேட் 0.2 கிராம் இருக்குது. விட்டமின் சி 18 கிராம் இருக்குது. கால்சியம் 19 மில்லிகிராம் இருக்குது. அயன் 0.2 மில்லிகிராம் இருக்குது. மெக்னீஷியம் 15 மில்லிகிராம் இருக்குது. பொட்டாசியம் 79 மில்லிகிராம் இருக்குது. வாட்டர் கண்டென்ட் 84% இருக்குது. இது வந்து சீசனில் மட்டும்தான் கிடைக்கும். இந்த பழத்தை உண்டு நலம் பெறுவோம். Thank you.